Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் செப்டம்பர் மாதத்துடைய 2ஆம் தேதி, அதாவது ஆங்கில மாதம் செப்டம்பர் மாதம் பிறந்து செப்டம்பர் மாதத்துடைய 2ஆம் நாள் நாளை நாள் வருது. நாளை நாள் அதே போல் தமிழ் மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 17ஆம் தேதி. அதே போல் இந்த 5வது மாதமான ஆவணியுடைய 17ஆம் தேதி செப்டம்பர் 2 நாளை நாள் கிழமை வந்து என்னென்னா 2024 திங்கட்கிழமை. நாளைய திங்கட்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கட்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் திங்கட்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான ஸ்பெஷல் திங்கட்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கட்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய நாள். ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய திங்கட்கிழமை சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய நாள். சோமம் என்றால் சந்திரன், சந்திரனுக்குரிய நாளாக இந்த சோமவார நாள் கருதப்படுது. இந்த சோமவார நாள் நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷல் என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இமேஜ்லையும் பார்க்குறீங்க. நாளை நாள் அமாவாசையானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் அமாவாசை. ஆவணியில் வரக்கூடிய இந்த ஆவணி அமாவாசையில் 12 ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த தாந்திரிக பரிகாரம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த தாந்திரிக பரிகாரத்தை ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அவங்கவுங்க ராசிக்கேற்ப இந்த நாளில் பரிகாரம் செய்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்குங்க. வாங்க, இந்த அமாவாசையுடைய சிறப்பையும் இந்த அமாவாசையில் பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த அமாவாசை திரும்பவும் சொல்கிறேன், ஆவணியில் வரக்கூடிய சோமவதி அமாவாசை. நாளைய இந்த சோமவதி அமாவாசையில் பித்ருதோஷம் நீங்கள் 12 ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ 12 ராசிக்காரங்களும் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து வாங்க பார்க்கலாம். பித்ருதோஷம் இது ஒரு சாதாரண தோஷம் கிடையாது. குடும்பத்திற்கு தீராத துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தோஷம்னா அது இந்த தோஷத்தை சொல்லலாம். ராகு தோஷம், கேது தோஷம் நவக்கிரகங்கள்லேயே ஒரு பெரிய தோஷம். இந்த மாதிரியான தோஷங்களுக்கு பரிகாரங்கள் செய்து அதிலிருந்து வரக்கூடிய துன்பத்திலிருந்து எளிமையாக தப்பித்து கொள்ளலாம். ஆனால் பித்ருக்களுடைய சாபம் ஒரு குடும்பத்திற்கு இருந்தால் அந்த குடும்பம் மட்டும் கிடையாது, அடுத்தடுத்த தலைமுறைகள் கூட இந்த தோஷத்தில் பெரிய அளவில் பாதிப்புகளை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த தோஷங்களை மட்டும் நாம் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய தோஷம், இதை போக்கிக்கிறது ரொம்பவே முக்கியம்.
உதாரணத்திற்கு சில குடும்பங்களில் திருமணம் ஆகாமல் இருக்கும். திருமணம் நடந்தால் பிள்ளை பாக்கியம் இருக்காது. பிள்ளை பாக்கியம் இருந்தால் அந்த குடும்பம் சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து வாழ முடியாது, தலைக்குனிவை ஏற்படுத்தும், அவமானங்களை அந்த குடும்பங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். இப்படி பல கஷ்டங்கள் அந்த குடும்பத்திற்கு புரத்தி துரத்தி பித்ரு சாபம் இருந்தால் அடிக்கும். நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் மறைந்த திதியை மறந்த இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வருடாந்திரம் செய்யக்கூடிய திதி சீர்திருத்த காரியங்களை செய்யாமல் விட்டிருந்தாலும் சரி, நாளை தினம் ஆவணியில் வரக்கூடிய சோமவதி அமாவாசை தினத்தில் அவர்களை நினைத்து கொஞ்சமாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பித்திருக்களுடைய மனது குளிர்ந்து உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைத்துவிடும். இந்த முன்னோர்கள் வழிபாட்டை ஒவ்வொருவர் ஒவ்வொரு மாதிரி செய்வீங்க. வசதி இருப்பவர்கள் பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாட்டு செய்வீங்க. வசதி இல்லாதவங்க ஆத்தங்கரை குளக்கரையில் செய்வீங்க. சில பேர் வீட்டிலேயே இந்த தர்ப்பணம் செய்வீங்க. எது எப்படியா இருந்தாலும் சரி, தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு இடம் முக்கியம் இல்லை. மனதார நீங்கள் உங்கள் முன்னோர்களை நினைத்து அந்த வழிபாட்டை மேற்கொள்ளணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட நாளை தினம் சோமவதி அமாவாசை அன்று 12 ராசிக்காரங்க எந்தெந்த பரிகாரங்களை செய்தால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்பதை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ 12 ராசிக்காரங்களுமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையில் நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சு மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நாளை நாள் என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்க நாளை தினம் ஏழைகளுக்கு உங்கள் கைகளால் அன்னதானம் செய்ய வேண்டும். உண்மையாகவே பசியோடு இருப்பவர்களுக்கு நாளை நாள் அன்னதானம் செய்தால் உங்கள் குடும்பம் சீரும் சிறப்பும் பெறும், பித்ரு தோஷம் நீங்கும். ஸோ மேச ராசிக்காரங்க நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க நாளை தினம் ஏதாவது கோவில்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை வாங்கி தானம் கொடுக்கலாம். குறிப்பாக உங்கள் வீட்டுக்கு அருகில் ஏதாவது கோவில் கும்பாபிஷேகம் நடந்தால் அந்த கோவிலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்க. ஒரு ரூபாய் முதல் எங்களால் எவ்வளவு முடியுமோ என்று நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை நாளை நாள் கொடுத்து உதவி செய்யுங்க. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கான பித்ரு தோஷம் நீங்கும். நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு நாளை தினம் குறைந்தபட்சம் 5 பேருக்காவது உங்கள் கையால் தயிர் சாதத்தை வாங்கி தானமாக கொடுக்கணும். அதிலும் வயதான முதியவர்களுக்கு தயிர் சாதம் கொடுத்தால் பித்ரு தோஷம் நீங்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க நாளை நாள் நீங்கள் இதை ஒன்று செய்தீங்கன்னா உங்களுடைய பித்ரு தோஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 7 தலைமுறைக்கு இருந்தாலும் நீங்கும். நெக்ஸ்ட்டு கடகராசி.
பித்ருதோஷம் நீங்கள் கடக ராசிக்காரங்க நாளை தினம் யாராவது வயதானவர்களுக்கோ உங்களால் முடிந்த உதவியை வந்து செய்ய வேண்டும். ஒரு நாள் குழந்தைகள் ஆசிரமோ முதியவர்கள் ஆசிரமோ இது போன்ற இடங்களுக்கு நாளை நாள் சென்று அங்கு இருப்பவர்களுக்கு பணிவிடை செய்தால் ரொம்ப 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 நல்லது. அதே சமயம் நீங்களும் உங்கள் கைகளால் அன்னதானம் செய்யுங்க. கடகராசிக்காரங்க இதை செய்தீங்கன்னா பித்ருதோஷம் நீங்கும். நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க நாளை தினம் கொடைதானம் செய்யணும். வெயிலில் ரோட்டோரங்களில் கடை வைத்து நடத்துபவர்கள் அவர்களுக்கு கொடை வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல பெரிய கொடையாக வாங்கி தானம் கொடுத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. பழக்கடை பூக்கடை இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் உதவி நாளை நாள் செய்யலாம். சில பேர் வெயிலில் அமர்ந்து செருப்பு தைப்பாங்க, அவர்களுக்கு கூட நாளை நாள் நீங்கள் தானம் செய்வது ரொம்ப சிறப்பு. பித்திருதோஷம் நீங்கள் நாளை நாள் உங்கள் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய தானம் இதுதான். நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க பித்ருதோஷம் நீங்கள் நாளை தினம் வஸ்திர தானம் செய்ய வேண்டும். தாய் தந்தை இல்லாமல் வாழக்கூடிய குழந்தைகள் எவ்வளவோ பேர் இந்த பூலோகத்தில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு உங்களால் முடிந்த புதி துணியை வாங்கி நாளை தினம் தானம் கொடுங்க. அப்படி செய்தீங்கன்னா பித்ருதோஷம் நீங்கும். நெக்ஸ்ட்டு துளாராசி. துளாராசிக்காரங்க நாளை தினம் அன்னதானம் செய்வது பித்ருதோஷத்திலிருந்து விடுபட ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. இதோடு சேர்த்து கஷ்டப்படக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த படிப்புக்கு உதவி செய்யுங்க. அவர்களுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கறது அல்லது யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கறது அல்லது செருப்பு வாங்கி கொடுக்கறது, புத்தக பை வாங்கி கொடுக்கறது போன்ற தானங்களை நாளை நாள் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். நெக்ஸ்ட்டு விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க நாளை நாள் புளிசாதம் செய்து உங்கள் கைகளால் அன்னதானம் கொடுக்க வேண்டும். இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயதானவர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புளிசோறு சேர்த்து வஸ்திர தானமும் செய்வது நல்ல பலனை கொடுக்கும், பித்ரு தோஷத்தை நீக்கும். அதனால் விருச்சிக ராசிக்காரங்க நாளை நாள் இந்த தானத்தை செய்திடுங்க. அடுத்தது தனுசு. தனுசு ராசிக்காரங்க பித்ரு தோஷம் நீங்கள் நவதானியங்களில் அரிசி பருப்பு வகைகள் இதில் ஏதாவது ஒன்றை வாங்கி ஆசிரமங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் கைகளால் தானம் கொடுங்க. நீங்கள் இந்த தானம் கொடுத்தீங்கன்னா உங்களோட பித்ரு தோஷம் நீங்கும். நெக்ஸ்ட்டு மகர ராசி. மகர ராசிக்காரங்க உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நாளை உங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும். அதோடு அங்கே வெளியில் யாசகம் கேட்பவர்களுக்கு உங்கள் கைகளால் செய்த தயிர் சாதத்தை தானம் கொடுக்கணும். இது சிறப்பான பலனை கொடுக்கும், பித்ரு தோஷத்தை நீங்கும். நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசிக்காரங்க நாளை தினம் வஸ்திர தானம் செய்ய வேண்டும். திருமணம் ஆகாமல் சின்ன வயதில் இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு நாளை வஸ்திர தானம் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். அதனால் நாளை நாள் இந்த ஒரு தானத்தை வந்து கும்பராசிக்காரங்க செய்திடுங்க. அடுத்து மீனராசி. மீனராசிக்காரங்க நாளை நாள் மறைந்த உங்கள் தாய் தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இரண்டு வயதான தம்பதியருக்கு வயிறார சாப்பாடு போட்டு தாம்பூலம் கொடுத்து அவர்களுக்கு புதுசாக துணிமணி எடுத்து கொடுங்க.
இது நாளை நாள் பண்ணிங்கன்னா சிறப்பான பலனை கொடுக்கும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும், சாபமும் நீங்கும். ஸோ இப்படி ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நாளை நாள் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். உங்களோட ராசிக்கு நான் என்ன பரிகாரம் சொன்னனோ அதை பண்ணுங்கள். ஸோ பண்ணி உங்களுடைய பித்ரு தோஷத்தை நீக்கிக்குங்க. நாளை நாள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் வந்து பண்ணாமல் மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ இந்த வீடியோவில் நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னங்கிறது 12 ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணதை 12 ராசிக்காரங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைஞ்சிருங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை நாள் என்ன தானம் செய்யணும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த தானத்தை செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.